சூரியனை கேளு வாங்கி நான் தருவேன், சந்திரனை கேளு கொண்டு நான் வருவேன். வங்க கடலணி சின்ன குவளையில் மொண்டு வர சொல்லு செஞ்சிடுவேன். சிங்கம் சிறுத்தைய ஒத்த அடியில கொண்டு வர சொல்லு செஞ்சிடுவேன். உலகே அழிஞ்சாலும் உன நான் காத்திடுவேன். என்னோட பெருமை என்ன உன்னுருவில் பார்த்திடுவேன். ஆகாச நிலவுதான் அழகா தெரியல, ஆனிமுத்து அதுவுமே அழகா தெரியல. எப்பவுமே நீதான் என்னோட ஆவி, பட்டம் பல வாங்கி ஆகணுமே தாவி. உன்னை விட ஒரு சொத்து சுகம் இந்த மண்ணில் இல்லைன்னு சொல்லிடுவேன். கண்ணு மணி என உன்னை நினைச்சு நான் கையில் எடுத்து தான் கொஞ்சிடுவேன். எதையும் உனக்காக சுலுவா செஞ்சிடுவேன். ஒத்த நொடி பிரிய சொன்னா இறந்தே போயிடுவேன். ஆகாச நிலவுதான் அழகா தெரியல, ஆணிமுத்து அதுவுமே அழகா தெரியல. உன்னை போல அழகுதான் ஒண்ணுமில்ல உலகில, ஒட்டு மொத்த அழகையும் கொண்ட நீ என் உசுருல. சாமி கொடுத்த வரமே நீதானே எனக்கு ராசா, நின்னு வாழ்ந்து காட்ட வேணும் இந்த புவியில் ரொம்ப பெருசா.